ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம முள்ளங்கி பக்கோடா செய்ய போகிறோங்க. நம்ம மாடி தோட்டத்துலேயே முள்ளங்கியை வளர்த்தி அதையே எடுத்து நம்ம செய்ய போகிறோம். பொதுவாகவே முள்ளங்கின்னு பேர் கேட்டாவே நிறைய பேர் ஓடி போவாங்க. ஏன்னா அதோட ஸ்மெல் அந்த மாதிரி இருக்கும். சரி, எப்போவுமே பருப்பு சாம்பார், புளிக்குழம்பு அந்த மாதிரியே வைக்கிறோமே, இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக இந்த முள்ளங்கி பக்கோடா பண்ணேங்க. உண்மையாக சொல்லணுன்னா செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த முள்ளங்கியோட ஃப்ளேவரே இந்த பக்கோடாவில் இல்லை. குழந்தைங்களுக்கெல்லாம் இதில் முள்ளங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தாங்க தெரியும், இல்லைன்னா தெரியாது. நான் வந்து மாடித்தோட்டம் ஆன்லைன் கிளாஸ் போனேங்க. அதில் அவங்க ஒரு சில விதைகள்லாம் கொடுத்தாங்க. சும்மா ஒரு பத்து பத்து விதை அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதில் போட்டது தான் இது. முள்ளங்கிக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் ஒன்றும் இல்லைங்க. அப்பப்போ எறும்பு வருது, அவ்வளோதான். ஒன்று ஒன்றரை மாதத்துக்குள்ளே இது வந்துருச்சு. இது எப்படி முத்திருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இதனோட இலைகள் பழுக்க ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லைன்னா முள்ளங்கியே மேலே வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வந்தால் நீங்கள் அதை பிடுங்கிடலாம். முள்ளங்கியை நல்லா திருவி எடுத்துக்கோங்க. அது கூட இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நான் முருங்கைக்கீரை போட்டேன். அது கூட காரத்துக்கு மிளகாத்தூள், உப்பு, அரிசி மாவு, கடலை மாவு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நீங்கள் போண்டா பஜ்ஜிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிடாதீங்க. இது முள்ளங்கியிலே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே போதும். அதையே பிசைஞ்சு பக்கோடா எப்படி போடுவோம் அந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக தூவி விடுங்க. எண்ணெய் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, உடனே கரிஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. உங்களுக்கு கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முள்ளங்கியும் ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியாக வரக்கூடியது இது. நானுமே நான் போட்ட செடியிலேருந்து முள்ளங்கி விதை எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் மழை வர ஆரம்பித்தப்புறம் போட்டு பார்க்கணும், திரும்ப அதிலே வருதா என்னன்னு. முள்ளங்கியே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக நான் கேரண்டி கொடுக்குறேன். இதை கொடுத்தீங்கன்னா நிறையவே சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.